நிறைய பேர்கிட்ட வந்து நான் போய் போய் வாய்ப்பு கேட்டிருக்கேன். அப்போ எனக்கு முதல் முதல்ல வந்து எனக்கு படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னாலும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. பசி படத்தை இயக்கிய துரை சார் அவர்கள். எனக்கு அடுத்ததாக எனக்கு வேஷம் கொடுத்தது எங்கள் அண்ணா காலம் சென்ற அமரர் விசு அண்ணா அவர்கள், திருமதி ஒரு வெகுமதி படத்தில். அதுக்கப்புறம் அவங்க படங்களில் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டும் இருந்தேன், டப்பிங்கும் பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தேன், இன்றும் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். அதுக்கப்புறமா அப்படியே வந்ததுன்னா அதுக்கப்புறம் சினிமாவிலையும் சரியாக வரல. இன்னமும் இந்த மோர்கட்டையை யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு. அதுக்கப்புறமா சரி சீரியலில் இந்த மாதிரி ஒரு விசித்திரமான மோரக்கட்டை வேணும் போல் இருக்குது அப்படின்ட்டு தான் ராஜு ஈஸ்வர் கூப்பிட்டாப்புல, எஸ்என் சக்திவேல் சார் கூப்பிட்டாரு. அப்படியே சீரியல்ஸ் நடிக்க ஆரம்பித்தேன். செல்வி வரைக்கும் நடித்தேன். அதுக்கப்புறமா சினிமாவுக்கு டும் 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 அழகம் பெருமாள் சார் படம், மெட்ராஸ் டாக்கீஸ் இது. அதுக்கப்புறமா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படங்களாக நடிக்க ஆரம்பிச்சு தான் இன்றைக்கி இங்கே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு
பேசிகிட்டு இருக்கீங்க.